பாடம் நான்கு வடிவியல் இருக்கக்கூடிய செய்முறை வடிவியல் பகுதியை தான் பார்க்க போறோம். அதுல முக்கியமா வடிவொத்த முக்கோணங்களை பத்தி பார்க்க போறோம். இந்த செய்முறை வடிவியலை பொறுத்த வரைக்கும் இதுல வடிவொத்த முக்கோணங்கள், முக்கோணங்கள் மற்றும் தொடுகோடுகள்லாம் இருக்கு. இதுல நம்ம வடிவொத்த முக்கோணங்கள்ல இருக்கக்கூடிய ரெண்டு டைப்பை பத்தி பார்க்க போறோம். இந்த வடிவொத்த முக்கோணங்களை பொறுத்த வரைக்கும் நான் இப்ப சொல்லித்தர போற டைப் ஒன், டைப் டூங்கிறது ஸ்லோ லேர்னர்ஸ், அதாவது அதை சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் ஸோ ஷார்ட்கட்ல நான் சொல்லி தந்திருக்கேன். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பாருங்க, ரெண்டு டைப் இருக்கு. அந்த டைப் எப்படி நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அளவு காரணி, அதாவது கேள்வியிலேயே அளவு காரணி கொடுத்திருப்பாங்க. அந்த அளவு காரணியை பொறுத்து தான் நம்ம இதுல எந்த டைப் ஒன்னா டைப் டூவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், உதவி படம் போட்டு அதுக்கப்புறம் அதற்கான படத்தை நம்ம போடுவோம். ரைட்டு. ஸோ என்ன அளவு காரணி அப்படி வித்தியாசப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ தகு பின்னம் தகா பின்னம் தெரியும் இல்லையா? ஸோ அதை நான் உங்களுக்கு அப்படியே ஓவராலா சொல்லிடுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளுடைய பின்னம் அப்படின்னாலே நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஸோ வகுத்தல் அப்படின்னு தெரியும். Okay, right. அந்த வகுத்தல்ல தகு பின்னம் அப்படின்னா இப்ப மேலையும் கீழேயும் ரெண்டு நம்பர் எழுதுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்க நான் இப்ப நாலுங்கில் ஏழுன்னு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப பாருங்க, ஸோ இங்க நாலுங்கிறது பாத்தீங்கன்னா இது தலை மேல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பாத்தீங்கன்னா பாதத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தலை மேல இருக்கிறது தொப்பின்னு சொல்லுவோம். அப்ப தொப்பின்னா தொகுதி. ஸோ இது வந்து தொகுதின்னு சொல்லுவோம். இது வந்து பகுதி அப்படின்னு சொல்லுவோம். கீழே இருக்கிறது பாதம் அப்படின்னால பகுதி அப்படின்போம். ஓகே, எப்பவுமே தொகுதியானது, அதாவது தொப்பி, அதாவது தலையில கனம் வந்து கீழே இருக்கக்கூடிய கால் பகுதியை விட கம்மியா இருந்துச்சுன்னா அது தகு பின்னம்னு சொல்லுவோம். இதுவே வந்து ஏழுங்கில் நாலுன்னு இருந்துச்சுன்னா இதை தகா பின்னம்னு சொல்லுவோம். ஏன்னா பாருங்க, பகுதியை காட்டிலும், அதாவது பாதத்தை காட்டிலும் இந்த தொகுதியானது எப்படி இருக்கு, தலை கனம் அதிகமாக இருக்கு. சோ தலை கனம் இது வந்து சும்மா நம்ம ஒரு ஞாபகத்துக்காக தான் இதெல்லாம் எழுதுறோம். ஸோ அந்த மாதிரி நீங்க வச்சுட்டு போட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். ஏன்னா நம்ம மாணவர்கள் போடும்போது குழப்பிக்கிறீங்க. ஸோ ஸோ நாலு பை ஏழு, ஏழு பை நாலுன்னு கொடுத்துட்டா இதுல எது தகு பின்னம் எது தகா பின்னம் அப்படிங்கிறது தெரியல இருக்கீங்க. இன்னொன்னு பார்த்தோன்னா இது லெஸ் தென் ஒன்னு கொடுத்துருப்பாங்க, இது வந்து கிரேட்டர் தென் ஒன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்ப நம்ம பொதுவா என்ன தெரிஞ்சுக்கணும், that is தலைபாரம், அதாவது தலை கனம் குறைவாக இருந்துச்சுன்னா அது தகு பின்னம். அதே தலை கனம் வந்து பகுதியை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அது தகா பின்னம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க உதவி படத்தை போட்டு படத்தை போட்டு நீங்க ஃபுல் மார்க் எடுத்துடலாம். மொத்தமாவே இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஆறு கொஸ்டின்ஸ் தான் இருக்கு. அந்த ஆறு கொஸ்டின்ஸ்ல பாருங்க, அளவு காரணியை பொறுத்து தான் நம்ம வந்து அதை பிரிக்கிறோம். ஸோ அளவு காரணி என்னென்னலாம் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணுங்கில் ஐந்து, ரெண்டுங்கில் மூன்று, நாலுங்கில் ஐந்து. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா தகு பின்னமாக இருக்குது. அப்ப நம்ம இதை என்னன்னு எடுத்துக்கணும், டைப் ஒன்னு எடுத்துக்கணும். இதே பாத்தீங்கன்னா ஏழுங்கில் நாலு, ஆறுங்கில் ஐந்து, ஏழுங்கில் மூணு, இதுல எல்லாம் பாருங்களேன். ஸோ தலை கனம் வந்து அதிகமாக இருக்கு பகுதியை காட்டிலும். ஸோ அதனால நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸோ டைப் டூல வரக்கூடிய வடிவத்த முக்கோணமா நம்ம எடுத்துட்டு போடணும். ஓகே, ஸோ நம்ம இப்போ உதவி படம் போடலாம். அளவு காரணியில தகு பின்னமா இருந்துச்சுன்னா அதனுடைய உதவி படம் எப்படி வரும், அடுத்தது அதுவே வந்து தகா பின்னமாக இருந்தா எப்படி உதவி படம் வரும் அப்படின்னா ரெண்டுக்குமே ஒரே போல முக்கோணம் தான். அந்த முக்கோணத்துல நல்லா பாருங்க. ஸோ இப்படி போட்டு அதுக்கப்புறம் இங்க சைட்ல இப்படி போட்டுருங்க. ஸோ சில குழந்தைங்க வந்து இப்படி போட்டு மறுபடியும் இங்கேயும் இப்படி போடுறீங்க. ஆனா சில மாணவர்கள் என்ன பண்றாங்க, ஸோ இப்படி போட்டு இங்கே இன்னொன்னையும் இப்படி வந்து பிரிக்கிறாங்க. இப்படி பிரிக்க கூடாது. ஸோ நம்ம போடும்போதே நல்லா தெளிவா ஸோ ஒரு வெளி பக்கம்ல இங்கே வெளியில ஒரு முக்கோணம், அடுத்தது உள்ள ஒரு முக்கோணம், அந்த மாதிரி ரெண்டு விதமான முக்கோணம் இருக்கணும். ஸோ அளவு காரணியை பார்த்துட்டு இப்போ பிக்யூஆர்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஸோ நம்ம என்ன பண்ணணும், இங்க பி, அடுத்தது இங்க வந்து கியூ, அடுத்தது இங்க வந்து ஆர் அப்படின்னு போடணும். இதுலயும் அதே தான் பி கியூ ஆர் தான். இதுவே சில சமயம் பார்த்தீங்கன்னா ஏபிசி கொடுத்துருப்பாங்க. அப்போ இங்கே ஏ போட்டுக்கோங்க, இங்கே பி, அடுத்தது இங்கே சி. அதுவே சில சமயம் எல்எம்என்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேள்வியில என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ எல்எம்என்னா எல் இங்கே, எம் இங்கே, என் இங்கே, இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரைட். பார்த்தீங்கன்னா இங்கேயும் இது பிஆர்னு போட்டுக்கோங்க. அதே போல தான் இங்கேயும் இது பிஆர் போட்டுக்கோங்க. இது வரைக்கும் ஒரே போல சேம் தான் உதவி படத்துல. ஸோ எங்க விச வித்தியாசப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது அளவு காரணி வந்து தகுபினமா இருக்கு. தகுபினமா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? ஸோ நான் சொன்ன போல தலைக்கணம் குறைவாக இருக்கு. தலைக்கணம் குறைவு அப்படின்னா ஸோ அது தகுபினம். தகுபினமா இருந்துச்சுன்னா உள் முக்கோணத்தை எடுத்துக்கோங்க. That means நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த உள் முக்கோணத்துல நீங்க டேஷ் அப்படிங்கிறது போடணும். டேஷ் அப்படின்னா இங்க பி டேஷ் ஆர் டேஷ் போடுறேன் பாருங்க. ஸோ இது வந்து பி டேஷ் ஆர் டேஷ் இப்படி போடணும். ரைட். இதுவே பார்த்தீங்கன்னா இது ஏழுங்கில் நாலு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தகாபின்னமா இருக்கு, தலைகணம் அதிகமாக இருக்கு. அப்படி இருந்துச்சுன்னா அதாவது வெளி முக்கோணம் இருக்கணும். இதுல வந்து நம்ம உள் முக்கோணம் போட்டோம் இல்லையா? ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா வெளி முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கணும். இந்த வெளிப்பற முக்கோணத்தை நம்ம எடுத்து போடணும். அப்போ டேஷுங்கிறது இங்கேயும் இங்கேயும் தான் வரணும். பி டேஷ் ஆர் டேஷ் அப்படிங்கிறது. ஸோ அதை மறக்காம நம்ம என்ன பண்ணணும், ஸோ இந்த இடத்துல P dash R dash. So இது போட்டுட்டா தான் நம்ம ஸோ ஸோ இந்த உதவி படத்தை வச்சு தான் நம்ம வந்து உண்மை படத்தை போடும்போது நம்ம ஸோ அந்த வெட்டுது இல்லையா, இந்த மாதிரி வெட்டுறது எந்த இடத்துல வெட்டணும் எந்த இடத்துல வெட்டக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிப்போம். ஸோ அதுக்காகத்தான் நம்ம இதை வந்து கட்டாயமாக இந்த டேஷ் எங்கே போடுறதுன்னு ஃபர்ஸ்ட் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை போடணும். எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பத்து, கொடுக்கப்பட்ட முக்கோணம் பிக்யூஆருக்கு ஒத்த பக்கங்களின் விகிதம் மூணு பை ஐந்து என அமையுமாறு ஒரு வடிவத்த முக்கோணம் வரைக. அளவு காரணி மூணுங்கில் ஐந்து லெஸ் தென் ஒன். ஸோ நான் சொன்னது போல பாருங்க, இது ஒரு தகு பின்னம். அப்ப தகு பின்னமா இருந்துச்சுன்னா நம்ம ஸோ உதவி படத்தை இப்படி தான் போடணும். அதாவது உள் முக்கோணத்துல தான் டேஷ் வந்திருக்கணும். சரி, இதை போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இதுல நீங்க தீர்வு அப்படின்னு போட்டுட்டு ஜஸ்ட் நீங்க இந்த அளவு காரணி மூணு பை ஐந்து லெஸ் தென் ஒன் அப்படிங்கிற இதை மட்டும் நீங்க எழுதிக்கோங்க. ஸோ இங்க இருந்து இது வரைக்கும் எழுதணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் கிடையாது. ஜஸ்ட் நீங்க என்ன பண்ணணும், that is இந்த அளவு காரணி மூணுங்கில் ஐந்து லெஸ் தென் ஒன் அப்படின்னு மட்டும் நீங்க எழுதிக்கலாம். காரணியில என்ன நம்பர் இருக்கோ அதை வச்சுதான் நம்ம வந்து அந்த பி டேஷ் கியூ டேஷ்ங்கிறது உள் முக்கோணம் வருமா இல்லை வெளி முக்கோணம் வருமா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் என்னது கொடுத்துருக்காங்க, ஸோ மூணு பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தலைமையில என்ன இருக்கு, மூணு தான் இருக்கு. மூணுங்கிறது என்னது, ஸோ சின்ன நம்பர், அதாவது தலகணம் இல்லாத நம்பர். ஓகே, தலகணம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா என்னது, முக்கோணம் உள்ள வரணும். ஓகே, ஸோ நம்ம அதை வரையலாம்.
ஸோ உதவி படம் என்ன பண்ணணும்? That is first நம்ம ஸ்கேல் எடுத்துக்கலாம். ஸ்கேல் எடுத்துகிட்டு நாமளாக ஒரு அளவில் பார்த்தீங்கன்னா முக்கோணம் போடணும். ரைட்டு, சரி. இப்போ நான் கீழே ஒரு கோடு போட்டாச்சு. ஸோ அடுத்தது நம்ம ஸ்கேல் எப்படி வச்சுட்டு ஸோ நாமளாக ஒரு அளவில் என்ன பண்ணலாம்? ஸோ இந்த மாதிரி ஒரு நீளமான ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸோ இதில் எதுவுமே அளவெல்லாம் கிடையாது, நம்மளோட இஷ்டப்படி நம்ம எவ்வளோ வேணால் போடலாம். ஸோ நம்ம கொஞ்சம் ஸோ இதுக்கு ஈக்குவலாக வர்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. சரி, போட்டு முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ இங்கேருந்து இங்கே பாதியை அப்படி பிரிக்கிற மாதிரி ஒரு கோடும், அப்புறம் இந்த கடைசியை ரெண்டு சேர்த்துற மாதிரி ஒரு கோடும் போடணும். அப்போ வந்து ரெண்டு முக்கோணத்தை உருவாக்கிடும். இந்த ரெண்டு முனைப்புள்ளிகளையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கோடை நம்ம வந்து இப்படி போட்டுக்கணும். சரி, போட்டுட்டாச்சு. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம இதை அப்படியே கொஞ்சம் இப்படி தள்ளி வச்சு மீண்டும் நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இப்படி ஒரு கோடை போட்டுக்கணும். ஓகே, சில மாணவர்கள் உதவிப்படத்தை இப்படி போட்டுருவீங்க. அதாவது ரெண்டு கோடுகளும் ஒரே முனைப்புள்ளியிலிருந்து வர மாதிரி போடுவீங்க. அப்படி போடக்கூடாது. ஸோ ஒரு முனைப்புள்ளியிலிருந்து ரெண்டு கோடு போயிருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு விதமான முனைப்புள்ளி உருவாயிருக்கணும், அது பார்த்துக்கோங்க. ஸோ அந்த இந்த மாதிரி போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு பேர் கொடுக்கலாம். பேர் கொடுக்கும்போது நான் முன்ன சொன்னது போல் அளவு காரணி பார்த்து தான் நம்ம வந்து பேர் கொடுக்கணும். ஸோ இந்த சம்மோட அளவு காரணி என்ன? மூணுங்கில் ஐந்தா. அப்போ மூணுங்கில் ஐந்துனா நிச்சயமாக பி டேஷ்ங்கிறது எங்கே வரணும்? ஸோ ஃபஸ்ட்டு முக்கோணம் உள் முக்கோணத்தில் வரணும். இப்போ பாருங்க, நாற்பத்தொம்போதுல இது பி, இது கியூ ஆர். அதே தான் இந்த பக்கமும் இந்த முக்கோணத்துக்கும் P Q R. That is இந்த இடம் எப்போவுமே கியூ தான், அதை மறந்துட வேண்டாம். ஸோ இந்த பி பி இங்கே வந்து ஆர் ஆர் அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. ரைட், இப்போ இந்த அளவு காரணி என்ன நான் சொன்னேன்? That is மூணுங்கில் ஐந்து தானே. அப்போ மூணுங்கில் ஐந்துன்னா உள்ளே தான் வந்து டேஷ் வரணும். அப்போ இங்கே தான் டேஷ் போடணும். ஸோ இந்த இடத்துல இப்படி டேஷ் போட்டுருங்க, அவ்வளோதான். இந்த அளவு காரணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவு காரணியில் இருக்கிறதுலே பெரிய நம்பர் என்ன? அஞ்சு தானே. அஞ்சு ரெண்டால பெருக்கிக்கோங்க, என்ன வரும்? பத்து வரும். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இப்போ ஒரு பத்து சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஸோ ஸ்கேல் வச்சு நம்ம பத்து சென்டிமீட்டருக்கு ஒரு கோடு இப்படி போட்டுக்கலாம். ஸோ போட்டாச்சு. ரைட், இப்போ இந்த ஸ்கேலை கொஞ்சம் மாற்றிட்டு நம்ம பத்து சென்டிமீட்டருக்கு மேலே இப்படி எடுத்துட்டு ஸோ நம்ம நார்மலாக ஒரு அளவு சைடில் இப்படி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அதே பத்து சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ அதே பத்து சென்டிமீட்டர் அளவில் நம்ம இங்கே இருந்துட்டு ஒரு கோடு போட்டுடலாம். சரி, போட்டாச்சு. அதன் பின்ன இது அப்படியே ஸ்கேலை நம்ம ஸோ கீழே இப்படி பண்ணி நம்ம இதுலேயும் ஒரு பத்து சென்டிமீட்டருக்கு ஒரு திரிசூலம் அமைப்பில் நம்ம வந்து கோடு போட்டுடலாம். ஓகே, ஸோ இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஸ்கேலை வந்து கொஞ்சம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ கோடு போடணும். ஸோ பத்துங்கிறது கீழே மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஒரு பன்னெண்டு இல்லை பதினாலோ போட்டுக்கோங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ கீழேயும் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம ஸ்கேல் எடுத்துகிட்டு பார்த்தோம்னா ஒரு திரிசூல அமைப்பில் வந்து நமக்கு வந்து என்ன இருக்கும்? ஸோ கோடுகள் இருக்கும். ரைட், இப்போ இது பத்து சென்டிமீட்டர், இது பத்து சென்டிமீட்டர், இது மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பன்னெண்டோ இல்லை பதினாலு சென்டிமீட்டரோ போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸோ இப்போ புள்ளிகள் வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். ரைட், நம்ம ஸ்கேல் எடுத்து ஸோ இந்த பத்து சென்டிமீட்டர் ஃபஸ்ட் எடுத்தோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஜஸ்ட் ஒரு புள்ளிகளை மட்டும் வைக்கலாம். எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ரெண்டு தானே. இப்போ நம்ம எத்தனாவது வாய்ப்பாடெல்லாம் பெருக்கணும்? ரெண்டாவது வாய்ப்பாடில் தானே இருக்கிற பெரிய நம்பரை பெருக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு குட்டி குட்டி புள்ளி, ஆனால் இது நீங்கள் எக்ஸாமில் தெரியாத மாதிரி நீங்கள் குறிச்சிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த கோட்டுலையும் இந்த கோட்டில் மட்டும் அது தெரியாத மாதிரி குறிங்க. ஸோ இந்த கோட்டில் குறிக்கும் போது நீங்கள் அது வட்ட வில்லு போடுறதுனால அது நீங்கள் தெரியல. பட் இந்த ரெண்டு கோட்டில் மட்டும் இதுலேயும் இதுலேயும் மட்டும் போடும்போது மட்டும் நீங்கள் தெரியாத மாதிரி குறிச்சிக்கோங்க. ஸோ நான் இப்போ இங்கே வைக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு டாட்டு. ஸோ ரெண்டு அப்படிங்கும்போது ஒரு டாட்டு. காம்பஸு ஸ்கேல் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ அந்த ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா, ஏன்னா நம்ம ரெண்டாம் வாய்ப்பாடில் தான் பெருக்கணும். ஸோ அந்த ரெண்டு சென்டிமீட்டருக்கு காம்பஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டரை இங்கே குறிக்கலாம். ஸோ ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டரை இங்கே நம்ம குறிக்க போகிறோம். ஸோ பத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி வருமா? இதே போல் இங்கேயும் மேலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி வரும். கீழேயும் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு புள்ளி வைக்கணும், அவ்வளோதான். சரி, இது வந்து நீங்கள் ஒரு பென்சிலில் லைட்டாக இங்கே மேலே இந்த இந்த கோட்லேயும் இந்த கோட்லேயும் மட்டும் பார்த்தீங்கன்னா லைட்டாக வச்சுக்கோங்க புள்ளிகளை, ரெண்டு சென்டிமீட்டருக்கு ஒரு டைம். ரைட். இப்போ இங்கே கீழே மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்க் போடணும். ஸோ அந்த ரெண்டு சென்டிமீட்டருக்கு ஆர்க் போடணும், அவ்வளோதான் வித்தியாசம். நான் இப்போ எல்லாத்தையுமே வந்து காம்பஸ்லேயே பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து பென்சிலில் கூட இப்படி புள்ளி வச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு காம்பஸில் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நம்ம இப்போ ஸ்கேல் எடுத்தாச்சு, காம்பஸ் எடுத்தாச்சு. காம்பஸ் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரைட்டு. ஸோ ரெண்டு சென்டிமீட்டருக்கு நான் இப்போ எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த அளவை மட்டும் மாற்றக்கூடாது. ஸோ மாற்றாமல் என்ன பண்ணிட்டு போகிறோம், that is இந்த ஸ்கேலை வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இதை கொண்டு போயிட்டு ஸோ ஃபஸ்ட்டு இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ ஃபஸ்ட்டு ஸோ நான் இந்த மாதிரி புள்ளி வச்சுக்கிறேன். ஸோ அப்புறம் மறுபடியும் அளவை மாற்றக்கூடாது. இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இந்த புள்ளி இருக்கு இல்லையா, அந்த புள்ளி மேலே இப்படி வச்சு ஸோ மறுபடியும் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஒரு புள்ளியை வச்சுக்கலாம். மறுபடியும் அளவை மாற்றாமல் எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இந்த புள்ளி மேலே வச்சு மறுபடியும் இப்படி மார்க் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நம்ம இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மூணு புள்ளி வச்சுருக்குறோம். ரைட். இப்போ இது நாலாவது புள்ளி வைக்க போகிறோம். சரி, இப்போ நாலாவது புள்ளியை நம்ம இங்கே கொண்டு போயிட்டு இப்படி வச்சுக்கலாம். ஓகே, மறுபடியும் அளவை மாற்றாமல் என்ன பண்ணணும், ஸோ இங்கே வச்சு ஸோ கடைசி புள்ளி வைக்க தேவையில்லை. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா கடைசி முனை புள்ளியே அதுதான். ஏன்னா ரெண்டு சென்டிமீட்டர் எடுக்கும்போது அதுதான் இருக்குது. Okay right. இப்போ அதே போலவே நம்ம என்ன பண்ணணும், ஸோ இந்த இடத்துலையும் பண்ணணும். இந்த ஸோ நான் இதை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த இடத்துல கொண்டாந்து இப்படி வச்சுட்டேன். சரி, வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம், புட்டி புள்ளி வைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இது நீங்கள் பென்சிலில் அப்படியே டேரெக்டாக வைக்கலாம். நான் இங்கே உங்களுக்கு காம்பஸில் போட்டு காமிக்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் மறுபடியும் இதை மாற்றாமல் எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்க, ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு மறுபடியும் ஒரு புள்ளி, மறுபடியும் இந்த இடத்துல கொண்டு வந்துட்டு இந்த புள்ளி மேலேயே இதை கொண்டு போய் காம்பஸை வச்சுட்டு அடுத்து மறுபடியும் ஒரு புள்ளி, அடுத்து மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ ஸோ மறுபடியும் ஒரு புள்ளி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மறுபடியும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வச்சு பார்த்தோன்னா ஸோ இங்கே புள்ளி வைக்கவே தேவையில்லைன்னா அதுதான் கடைசி பாயிண்ட்டு. ஸோ நம்மளுக்கு அப்படியே தெரியும். ஸோ அது வச்சாச்சு. அதே தான் நம்ம இப்போ கீழேயும் பண்ண போகிறோம். இப்போ கீழே கொண்டு போயிட்டு இருக்கும்போது ஸோ இதில் வந்து நீங்கள் புள்ளி வைக்கணுங்கிறத தாண்டி நீங்கள் ஆர்கே போடலாம். சரி, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே வந்துட்டு ஆர்க் நம்ம போடலாம். Okay right. So நான் இப்போ அதான் ஆர்க் போடுறேன். சரி, கொஞ்சம் இப்படி ஆர்க் போட்டுக்கோங்க. ஸோ இது ஃபஸ்ட் ஆர்க்கு. மறுபடியும் என்ன பண்ணலாம், அந்த ஆர்க்கில் வெட்டினுச்சு இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும், ஸோ அடுத்த ஒரு ஆர்க்கு போடுறோம். ரைட், அப்போ இதையும் போட்டாச்சு. Okay right. அதன் பின்ன மறுபடியும் இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஸோ இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம்? ஸோ இன்னொரு ஆர்க்கையும் நம்ம போடலாம். சரி, போட்டாச்சு. ஸோ கொஞ்சம் பெருசாக கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரைட், ஓகே. அடுத்தது மறுபடியும் இந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஸோ மறுபடியும் இன்னொரு ஆர்க்கு இப்படி போட்டுருங்க. ஓகே, மறுபடியும் இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு ஸோ இன்னொரு ஆர்க்கையும் நீங்கள் போட்டுருங்க. ரைட், இப்போ நம்ம போட்டாச்சு. இப்போ அளவு காரணி என்ன கொடுத்துருக்காங்க? That is மூணுங்கில் அஞ்சு தானே. அப்போ நம்ம எந்த ரெண்டு இடத்துல ஜாயின் பண்ணணும்னா மூணாவது புள்ளியையும் அஞ்சாவது புள்ளியையும் ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு புள்ளி இங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கோம் இல்லையா? அப்போ இது ஃபஸ்ட்டு புள்ளி, இது செகண்டில் இருக்கக்கூடிய புள்ளி, இது மூணாவது புள்ளி. அப்போ இந்த இடம் நம்ம ஜாயின் பண்ணணும். அதே போல் அஞ்சாவது புள்ளி அப்படிங்கும்போது இது நாலாவது புள்ளியை விட்டுட்டு அடுத்தது அஞ்சாவது புள்ளி இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே ஜாயின் பண்ணிடணும். அப்போ ஸ்கேல் எடுத்துக்கிறேன். ஸ்கேல் எடுத்துகிட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? ஸோ மூணாவது புள்ளிக்கு போக போகிறேன். ஓகே, மூணாவது புள்ளியில் கொண்டு போயிட்டு ஜாயின் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், நான் இப்போ ஜாயின் பண்ணிட்டேன். ரைட்டு, இப்போ அதை அப்படியே நம்ம நகர்த்தி ஸோ கடைசி புள்ளி இருக்கு இல்லையா, அஞ்சாவது புள்ளி, அதுலேயே கொண்டு போய் நம்ம வச்சுட்டு ஜாயின் பண்ணலாம். ஸோ அப்போ இதையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இப்போ கீழே ஜாயின் பண்ணலாம். That is இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இங்கே வச்சிடலாம். ஸோ இங்கேருந்து இப்படி ஒரு கோடு போட்டு ஜாயின் பண்ணிடலாம். ஸ்கேலை நகர்த்திட்டு போயிட்டு ஸோ இங்கே வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இப்படி ஜாயின் பண்ணிடலாம். நம்ம காம்பஸ் எடுத்துக்கலாம். ரைட், இப்போ காம்பஸ் எடுத்துகிட்டு ஸோ இதை கொண்டு போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? இந்த கோடு போட்டு இணைச்சோம் இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து நம்ம கொஞ்சம் குறைவாக ஸோ இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் குறைவாக எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம்? ஸோ இங்கேருந்து இப்படி ஒரு ஆர்க்கு போடணும். ஓகே, சரி. ஸோ அது வந்து அந்த மேலே வெட்டணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆர்க் போட்டுறணும். Okay, right. So இந்த அளவை மாற்றாமல் நம்ம என்ன பண்ணலாம்? சரி, இந்த இடத்துல வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்க் அடிச்சுக்க போகிறேன். ஸோ இந்த அளவை வந்து எக்காரத்தை கொண்டு மாற்றக்கூடாது. இப்படி ஆர்க் அடித்தோம்னா மறுபடியும் என்ன பண்ணுறோம்? நம்ம காம்பஸை எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இந்த இடத்துலையும் இப்படி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஒரு ஆர்க் அடிச்சுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்க் அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ அதையும் மாற்றாமல் நம்ம எடுத்துகிட்டு கொண்டு வந்துட்டு இங்கே எடுத்துகிட்டு வந்துடணும். இங்கே வச்சுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி மறுபடியும் ஒரு ஆர்க் அடிக்கணும். ரைட்டு, ஸோ இந்த மாதிரி நம்ம ஆர்க்கை அடிச்சுக்கலாம். ஓகே, ஆர்க் அடித்து முடிச்ச உடனே இப்போ இப்போ தான் நம்ம பார்த்த இந்த டேஷை பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம காம்பஸ் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே டேஷ் எங்கே போட்டிருக்கீங்க? ஸோ உள் முக்கோணத்தில் தானே போட்டிருக்கீங்க. அப்போ இப்போ காம்பஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம இந்த இடத்துல வைக்கணும். சரி, இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ இங்கே ரெண்டுமே வெட்டிட்ட வெட்டி புள்ளி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நம்ம வச்சுட்டு ஸோ நம்ம என்ன பண்ணணும்? ஒரு ஆர்க் போடணும், அவ்வளோதான். ஓகே, இப்படி போட்டுருங்க. ஓகே, அப்போ ஸோ இது இப்படி ஆக்சுவலாக இந்த மாதிரி போட்டுட்டு தான் நம்ம அந்த கோடே போடணும். இருந்தாலும் நம்ம இது ஷார்ட்கட்டில் பார்க்கறதுனால நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு ஸோ மறுபடியும் என்ன பண்ணுறீங்க? இந்த இடத்துலையுமே இப்படி வச்சுட்டு ஸோ இப்படி வந்து ஸோ இந்த மாதிரி வெட்டின மாதிரி நம்ம போட்டுடணும். ஸோ அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த அளவு இருக்கு இல்லையா, இந்த அளவும் இங்கேருந்து இந்த அளவு, அடுத்து இங்கேருந்து இந்த அளவு, இது எல்லாமே சமமாக இருக்கணும். That is இப்போ இங்கே பாருங்கள், இங்கேருந்து இது ரெண்டு சென்டிமீட்டர், இங்கே ரெண்டு சென்டிமீட்டர், அப்போ மொத்தம் நாலு சென்டிமீட்டரா. அதே தான் இந்த இடத்துல இருந்து இதுவும் நாலு சென்டிமீட்டராக இருக்கும். அடுத்தது இங்கேருந்து இதுவும் நாலு சென்டிமீட்டராக இருக்கும். இப்போ இது ஷார்ட்கட்டில் எப்படி போடுறது அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் இது ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் படம் வரைய மாட்டாங்க.
நான் இது உங்களுக்கு எளிமையாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். உண்மையான போட படம் வேற மாதிரி போடுவாங்க, பட் இதே போல தான் வரும். பட் போடுற அளவு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நான் வந்து ஆக்சுவலாக எல்லாமே இந்த மாதிரி புள்ளி வச்சு போட சொன்னேன் இல்லையா, அப்படிலாம் போட மாட்டாங்க. ஸோ அது கட்டாயமாக அளவுகளை எடுத்து நம்ம போடணும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு ஷார்ட்கட்டில் சொல்லி தந்திருக்கேன். இப்போ பேரை கொடுத்துக்கலாம். That is P Q R அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ரைட். இப்போ இந்த பி டேஷ் ஆர் டேஷ்ங்கிறது ஸோ இங்கே இருக்கு இல்லையா, அது போல் கொடுத்துக்கோங்க. அடுத்து கீழே இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா Q one, Q two, Q three, Q four, Q five அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஆரோ மார்க்கை போட்டு விட்டுட்டு ஸோ அதுக்காக நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரை கொடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ போட்டது போல் ஸோ உண்மை படத்தை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வரைமுறை எழுதணும். ஸோ நான் ஷார்ட்கட்டுக்காக தான் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தேன். பட் உண்மையாக வந்து இதில் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் போல தான் நம்ம வந்து வரைஞ்சிருக்கணும். ரைட். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்டு படி பாருங்க. ஃபர்ஸ்ட்டு ஒன்றுன்னு போட்டுட்டு ஏதேனும் ஒரு அளவை கொண்டு முக்கோணம் பிக்யூஆர் வரைந்தேன். அடுத்து ரெண்டாவது பாருங்க, கியூஆர் என்ற கோட்டு துண்டில் குறுங்கோணத்தை ஏற்படுத்துமாறு கியூஎக்ஸ் என்ற கதிரை பி என்ற முனைப்புள்ளிக்கு எதிர் திசையில் வரைந்தேன். மூணாவது படி, கியூஎக்ஸின் மீது Q one, Q two, Q three, Q four மற்றும் கியூ ஃபைவ் என்ற ஐந்து புள்ளிகளை கியூ கியூ ஒன் சமம் Q one Q two சமம் கியூ டூ கியூ த்ரீ சமம் கியூ த்ரீ கியூ ஃபோர் சமம் கியூ ஃபோர் கியூ ஃபைவ் என்றவாறு குறித்தேன். நாலாவது படியில கியூ ஃபைவ் ஆரை இணைத்து கியூ த்ரீயிலிருந்து கியூ ஃபைவ் ஆருக்கு இணையாக ஒரு கோடு வரைந்தேன். இது கியூ ஆரை ஆர் டேஷில் சந்திக்கிறது. ஐந்தாவது படி, ஆர் டேஷிலிருந்து ஆர்பிக்கு இணையாக வரையப்படும் கோடு கியூபியை பி டேஷில் சந்திக்கிறது. முக்கோணம் பி டேஷ் கியூ ஆர் டேஷின் பக்கங்கள் முக்கோணம் பி கியூ ஆரின் ஒத்த பக்கங்களின் அளவில் ஐந்தில் மூன்று பங்கு ஆகும். எனவே முக்கோணம் P dash Q R dash ஆனது தேவையான வடிவொத்த முக்கோணம் ஆகும். இதை இன்னும் உங்களால சுருக்க முடிஞ்சுன்னா சுருக்கி எழுதிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் மெத்தடாலஜில எப்படி வரைஞ்சோம் அப்படிங்கிறத நீங்க அப்படியே வரைமுறையா எழுதுனீங்கனாலே போதும். ஸோ அதுக்கே மார்க் போட்டுருவாங்க. எடுத்துக்காட்டு நாலு புள்ளி பதினொன்று, கொடுக்கப்பட்ட முக்கோணம் பி கியூ ஆருக்கு ஒத்த பக்கங்களின் விகிதம் ஏழு பை நாலு என அமையுமாறு ஒரு வடிவொத்த முக்கோணம் வரைக. அளவு காரணி ஏழு பை நாலு கிரேட்டர் தன் ஒன்னு. ஓகே, இது பாருங்க. ஸோ தலைபாரம் அதிகம், எனவே இது என்னது? தகா பின்னம். தகா இந்த மாதிரி தான் உதவிப்படுத்த போடணும். ஸோ தீர்வுல பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த அளவு காரணி அப்படிங்கிறத மட்டும் ஸோ ஏழு பை நாலு கிரேட்டர் தன் ஒன்னுன்ற இதுக்கு பதிலாக இதை மட்டும் இங்கே எழுதிருங்க. இப்போ நம்ம எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதுல இருக்கக்கூடிய அளவு காரணி பாருங்க. That is என்ன இருக்கு? ஏழுங்கில் நாலு இருக்கு. ஓகே, ஏழு அப்படிங்கிறது எப்படி இருக்கு? ஸோ நாளை காட்டிலும் அதிகமா இருக்கு. அப்ப தலை பாரம் அதிகமா இருக்கு, தலை கனம் அதிகமா இருக்கிறதுனால நம்ம என்னது ரெண்டாவது முக்கோணம், அதாவது வெளி முக்கோணத்துல தான் போகணும். ஸோ தலைகணம் இல்லைன்னா ஸோ உள் முக்கோணம், தலைகணம் அதிகமா இருந்தா வெளி முக்கோணம் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதை வச்சு தான் பி டேஷ் கியூ டேஷ் எங்க வரணும்னு முடிவு பண்ணணும். இப்போ உதவிப்படம் போடலாம். ஏழுங்கில் நாலு, அப்ப தலைக்கணம் அதிகம். அப்ப தலைக்கணம் அதிகம்னா வெளியில தான் இருக்கணும். அப்ப வெளியில அப்படிங்கும்போது வெளி முக்கோணம், இந்த இடத்துல தான் பி டேஷ் கியூ டேஷ் எழுது அமைந்திருக்கணும்.
வெளியில் இருக்கிற பிஆர் அப்படிங்கிறதுல தான் நம்மளுக்கு என்னது டேஷ் வரணும். ஸோ நம்ம நிச்சயமாக இந்த இடத்துல தான் இப்படி டேஷ் போடணும், அவ்வளோதான். ஸோ இந்த டேஷ் வச்சு தான் நம்ம இங்கே போடும்போது எந்த இடத்துல வந்து கிராஸ் வரணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதனால தான் இதெல்லாம் போடுறோம். இப்போ இதனுடைய அளவு காரணம் என்ன? ஏழுங்கில் நாலு தானே. அப்போ ஏழுங்கில் நாலுனா இதில் தலகணம் அதிகம். தலகணம் அதிகம்னா என்ன பண்ணணும்? ஸோ வெளியில தானே டேஷ் இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் எந்த இடத்துல வந்து டேஷ் போட்டுக்கோங்க. So that is P dash and R dash வெளியில் போட்டுக்கோங்க. ஸோ இதை வச்சு தான் நம்ம வந்து உண்மை படத்தை போட போகிறோம். ஸோ இதில் எது பெரிய நம்பர் பாருங்க, that is ஏழுங்கில் நாலில் ஏழு தான் பெரிய நம்பர். அப்போ ஏழை வந்து ரெண்டாவது வாய்ப்பாட்டில் பெருக்கிக்கோங்க. எவ்வளோ வரும்? ஏழு ரெண்டு பதினாலு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ பதினாலு அளவுக்கு நம்ம வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். Okay right. இப்போ நம்ம அப்படியே வந்து ஸ்கேலை இந்த மாதிரி கொஞ்சம் அப்படியே வந்து நம்மளா ஒரு அளவு எடுத்துகிட்டு ஸோ இதே பதினாலு அளவுக்கு நம்ம போட்டுக்கணும். ரைட்டு. ஸோ நான் அதே தான் போட போகிறேன். ஸோ that is so ஜீரோலேருந்து பார்த்தீங்கன்னா பதினாலு அளவுக்கு நம்ம வந்து என்ன போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்கேலை நம்ம வந்து அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு பதினஞ்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டுக்கோங்க. ரைட்டு. ஸோ என்னென்னா பதினாலை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அவ்வளோதான். சரி, போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன பண்ணணும்? That is இதில் நம்ம ரெண்டு ரெண்டு அளவாக நம்ம வந்து குறிக்கலாம். ஸோ ரெண்டு நாலு ஆறு ரெண்டாம் வாய்ப்பாடு தான். ஸோ ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புள்ளிகளை வைக்கணும். இது நீங்கள் பென்சிலை பயன்படுத்தி இப்படியே ஸ்கேலை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி புள்ளிகளை வச்சிடலாம். நான் காம்பஸ் யூஸ் பண்ணுறேன். இப்போ காம்பஸ் எடுத்துட்டோம். காம்பஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோம்? ஸோ ரெண்டு சென்டிமீட்டருக்கு போட சொல்லியிருந்தேன்னா ஸோ ரெண்டு சென்டிமீட்டருக்கு நம்ம அளவு எடுத்துக்கலாம். சரி, அதை இப்போ நம்ம அளவு எடுக்கிறோம். ஸோ ரெண்டு சென்டிமீட்டர் எடுத்தாச்சு. ஸோ எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்? ரெண்டு சென்டிமீட்டருக்கு அப்படியே அந்த புள்ளிகளை வைக்கலாம். ஸோ இப்போ இங்கே முனையில் வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இதை கொஞ்சம் அப்படியே மேலே வச்சுட்டு ஸோ ரெண்டு சென்டிமீட்டருக்கு ஒரு புள்ளி வைக்கலாம். ரைட், இப்போ புள்ளி வச்சாச்சு. ஸோ இப்போ இந்த அளவை மாற்றாமல் நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ இது மேலே வச்சுட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ ரெண்டு சென்டிமீட்டருக்கு ஒரு புள்ளி. மறுபடியும் என்ன பண்ணுறோம்? இந்த அளவை மாற்றாமல் இந்த புள்ளி மேலேயே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஸோ இன்னொரு புள்ளி. ஸோ இந்த மாதிரியே நம்ம ப்ராசஸ் வந்து மொத்தமாக ஸோ எத்தனை டைம் பண்ணணும்? ஸோ ஏழு டைம் பண்ணணும். ஸோ நான் இப்போ ஏழு டைம் பண்ணுறேன். இந்த கோட்டு மேலேயும் அதே மாதிரியே நம்ம வைக்கணும். Okay right. So இது ஒரு புள்ளி வச்சிட்டேன். ஸோ அடுத்தது நம்ம இந்த இடத்துல வச்சுட்டு நாலாவது மூணாவது புள்ளி வைக்கலாம். ஸோ அடுத்த புள்ளி வச்சாச்சு. இப்போது அதுக்கப்புறம் மறுபடியும் வச்சுட்டு அடுத்த புள்ளி வைங்க. ஸோ இந்த மாதிரியே மொத்தமாக ஏழு புள்ளி வச்சுக்கோங்க.
காம்பஸில் வரைகிறதுக்கு இது கொஞ்சம் மொத்த மொத்தமாக அந்த புள்ளி வந்து விழுது. பட் நாம் வந்து இதில் போடும்போது இந்த மாதிரிலாம் நம்ம போடக்கூடாது. சும்மா லைட்டாக ஓரளவுக்கு தெரிகிற மாதிரி மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு இதுலேயுமே நம்ம வந்து ஸோ ஏழு ஏழு புள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா ஏழு தானே பெரிய நம்பராக இருக்குது, அதனால் நம்ம ஏழு ஏழு புள்ளி வச்சுக்கிறோம். ஆன்சர் எழுதும் போது இந்த மாதிரி பெரிய பெரிய புள்ளியாக வைக்காதீங்க, சும்மா லைட்டாக ஸோ உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சுக்கோங்க. எந்த இடத்துலனா இந்த கோட்லேயும் இந்த கோட்லேயும். பட் இங்கே வரும்போது நம்ம ஆர்கே போட போகிறோம், அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அப்போ நம்ம இந்த ரெண்டு கோட்டில் மட்டும் லைட்டாக அப்படியே புள்ளி வச்சா போதும். இப்போ நான் அந்த காம்பஸ் அப்படியே அளவு மாறாமல் எடுத்துகிட்டு வரேன். ஸோ எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இடத்துல வச்சுட்டு இப்போ நான் காம்பஸை இந்த இடத்துல ஒரு வட்ட வில்லு போட போகிறேன். Okay right. So இந்த மாதிரி ஒரு வட்ட வில்லு போட்டுருங்க. ரைட். அதே போலவே அளவு மாற்றாமல் இதை எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், ஸோ இங்கே வச்சு ஒரு வட்ட வில்லை போடலாம். அடுத்து மறுபடியும் இங்கே வச்சுட்டு ஸோ மறுபடியும் ஒரு வட்ட வில்லை நம்ம போடுறோம். ஸோ இந்த மாதிரி மொத்தம் இந்த மாதிரி எத்தனை போடுவோம்? ஸோ மொத்தம் ஏழு போடணும். ஸோ நான் அதான் இப்போ போட்டுட்ருக்கேன். ஸோ ஏழு போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணணும். நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பின்னம். ஸோ ஏழு பை நாலு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ ஏழாவது இடத்தையும் நாலாவது இடத்தையும் மட்டும் நம்ம என்ன பண்ணணும்? ஸோ ஜாயின் பண்ணிடணும். ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸோ நம்ம காம்பஸ் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஸ்கேல் வச்சு இப்போ ஜாயின் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பின்னம் ஏழு பை நாலு. அப்போ ஏழாவது இடமும் ஏழாவது இடம்னா எப்போவுமே கடைசி இடத்த ஜாயின் பண்ணிடணும். அதுக்கப்புறம் என்னது? நாலாவது இடம். நாலாவது இடம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இடம், இந்த இடம் ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இங்கே நம்ம Q Q one Q two Q three அப்படின்னு பேரை கொடுத்துக்கலாம். பேர் கொடுத்தாச்சு. That is Q Q one Q two Q three Q four Q five six Q six Q seven அப்படி சொல்லி கொடுத்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஸோ ஸ்கேல் எடுத்துகிட்டு ஸோ நம்ம இப்போ ஜாயின் மட்டும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே இந்த லாஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, வெரி ஈஸியாக இருக்கும். இப்போ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டு எந்த இடத்துல ஜாயின் பண்ணணும்? That is ஏழு பை நாலு தானே கொடுத்துருக்காங்க. அப்போ நாலாவது பாயிண்ட், நாலாவது பாயிண்ட் எங்கே இருக்குது? That is ஒன்று ரெண்டு மூணு நாலாவது பாயிண்ட் எங்கே இருக்குன்னா இதை ஜாயின் பண்ணணும். நேராக இருக்கக்கூடிய இதை ஜாயின் பண்ணிக்கலாம். கியூ ஃபோருக்கு நேராக இருக்கக்கூடிய இதை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நான் அப்போ இங்கே இதை ஜாயின் பண்ணுறேன். ஸோ இங்கேருந்து இதை இப்படி ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்கேலை இங்கே வச்சுட்டு ஸோ நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இது ரெண்டுமே நம்ம ஜாயின் பண்ணலாம். ஸோ இங்கே இருந்துட்டு இதாவது ஏழாவது இடத்த ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதே போலவே இதை அப்படியே நகர்த்திட்டு போயிட்டு இது இந்த இடத்துல கரெக்டாக வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ இப்படி எடுத்து ஜாயின் பண்ணிடலாம். திருச்சிட்டு நம்ம காம்பஸ் எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம்? இது ரெண்டுங்கிற அளவுல இருந்து நம்ம கொஞ்சம் குறைச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ ஒரு ஆர்க் அடிக்கலாம். சரி, இப்போ ஸோ இங்கேருந்து நான் இப்படி ஒரு ஆர்க் அடிக்கிறேன். ரைட்டு. இப்போ இந்த அளவை மாற்றக்கூடாது. மாற்றாமல் என்ன பண்ணணும்? ஸோ மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த இடத்துல வச்சிடணும். ஸோ இந்த மாதிரி நாலு இடத்துலையும் நம்ம வச்சு என்ன பண்ணணும்? ஸோ ஆர்க் அடிக்கணும். ஸோ இந்த இடத்துல அப்படியே வச்சுட்டு ஒரு ஆர்க் அடிங்க. அதே போல் மறுபடியும் என்ன பண்ணுறீங்க? மேலேயும் எடுத்துகிட்டு போயிடணும். ஓகே ரைட், அதான் நான் மேலே எடுத்துகிட்டு போகிறேன். நம்ம ஒரு ஆர்க் அடிக்கலாம். சரி, ஸோ இங்கே வச்சுட்டு நான் இப்போ ஒரு ஆர்க் அடிச்சிடுறேன். ஸோ இப்போ அந்த அளவை மாற்றாமல் மறுபடியும் என்ன பண்ணுறீங்க? ஸோ இப்போ இங்கே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுட்டு ஸோ மறுபடியும் இதை வந்து இந்த இடத்துல கொண்டாந்துட்டு ஸோ மறுபடியும் ஒரு ஆர்க்கு இங்கேருந்து அடிங்க. சரி, ஸோ இப்படி அடித்தாச்சு. ஓகே, இப்போ டேஷ் எங்கே இருக்குது? அங்கே மட்டும் ரெண்டு ஆர்க் இருக்கணும், அவ்வளோதானே. ஸோ நம்ம என்ன பண்ணோம்? ஸோ இப்போ இன்னொரு ஆர்க்கையும் நம்ம அடிச்சிடணும்.
வெளியில் இருக்கக்கூடிய முக்கோணத்தில் தான் நம்ம வந்து ரெண்டு வெட் வட்டவில்ல வெட்டணும். அதனால நான் என்ன பண்ணுறேன், ஸோ இந்த இடத்துல அந்த அளவு மாற்றாமல் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு ஆர்க் அடித்து வெட்டிக்கலாம். ஸோ அந்த அளவை மாற்றாமல் நம்ம என்ன பண்ணலாம், ஸோ அங்கே கீழே இருக்கக்கூடிய இதுலையுமே கொண்டு வந்து வச்சுட்டு ஸோ நம்ம அதே போல் மா வெட்டிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துலையும் வச்சுட்டு நம்ம ஒரு ஆர்க்கு இப்படி அடிச்சிடலாம். ஸோ அவ்வளோதான், கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம இப்போ பேர் கொடுத்துக்கலாம். பேர் கொடுத்துட்டு பாருங்க, that is இங்கே வந்து பி, அடுத்து பி டேஷ், அதாவது இந்த நாலாவது புள்ளியில் பி, அடுத்தது இந்த ஏழாவது புள்ளியில் பி டேஷ், அடுத்தது நாலாவது புள்ளியில் ஆர், இங்கே நான் ஏழாவது புள்ளியில் ஆர் டேஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ இவ்வளவுதான். ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்னா இந்த ஆர்க் அடிக்கிறது, டபுள் ஆர்க் அடிக்கிறது எந்த இடம் பாருங்கள், இந்த டேஷ் இருக்கிற இடம். இந்த டேஷ் இருக்கிற இடத்த நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? ஸோ இந்த அளவு காரணியை வச்சுட்டு நம்ம பகுதியில் இருக்கிறத விட தொகுதியில் இருக்கிறது அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம முக்கோணத்தில் வெளி பக்கம் தான் நம்ம வந்து ரெண்டு ஆர்க் ஆர்க் அடிக்கணும். That is dash இருக்கிற இடம் தான் ரெண்டு ஆர்க் அடிப்போம், ரைட். அதுவே வந்து பகுதியில் இருக்கிறத விட தொகுதியில் இருக்கிறது சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம உள்ளே இருக்கிற முக்கோணத்தில் ரெண்டு ஆர்க் அடிக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு மேலே வச்சுட்டு நம்ம ஸோ இப்போ ஒரு கோடு போட்டுக்கலாம். ஸோ அதே பதினாலு சென்டிமீட்டருக்கு நம்ம ஒரு கோடு போட்டுக்கிறோம். ரைட், போட்டு முடிச்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணலாம், ஸோ கீழே அப்படியே கீழே இப்படியே சாச்சு. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா பதினாலுங்கிறது ஒரு பதினஞ்சாக போட்டுக்கோங்க. ஸோ கொஞ்சம் இப்படி மேலே தூக்கிட்டு ஸோ பதினாலுங்கிறத நம்ம கொஞ்சம் ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு நம்ம பதினாலுங்கிறது இப்போ பதினஞ்சாக ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோடு போட்டுக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது, ஸோ நம்ம காம்பஸ் எடுத்துக்கணும். காம்பஸ் எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ நம்ம மெஷர் பண்ணணும். சரி, ஸோ எவ்வளோ எடுப்போம், that is ரெண்டு ரெண்டு சென்டிமீட்டர் எடுப்போமா? ஸோ அதான் இப்போ நான் எடுக்க போகிறேன். இப்போ இந்த உண்மை படத்தை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வரைமுறையை பார்க்கலாம். ஸோ வரைமுறையில் ஃபஸ்ட்டு பாருங்கள், ஏதேனும் ஒரு அளவை கொண்டு முக்கோணம் பிக்யூஆர் வரைந்தேன். ஸோ செகண்ட் பார்த்தீங்கன்னா கியூஆர் என்ற கோட்டு துண்டில் குறுங்கோணத்தை ஏற்படுத்துமாறு கியூஎக்ஸ் என்ற கதிரை பி என்ற முனைப்புள்ளிக்கு எதிர் திசையில் வரைந்தேன். தேர்ட் பாருங்க, கியூஎக்ஸ் மீது Q one, Q two, Q three, Q four, Q five, Q six மற்றும் கியூ செவன் என்ற ஏழு புள்ளிகளை கியூ கியூ ஒன் சமம் Q one Q two சமம் Q two Q three சமம் Q three Q four சமம் Q four Q five சமம் Q five Q six சமம் Q six Q seven என்றவாறு குறித்தேன். இப்போ நாலாவது படி பாருங்க, கியூ ஃபோரை புள்ளி ஆறுடன் இணைத்தேன். கியூ ஃபோருக்கு இணையாக கியூ செவனிலிருந்து வரையப்படும் கோடு கியூ ஆரை ஆர் டேஷில் சந்திக்கிறது. ஸோ அஞ்சாவது படி பாருங்க, ஆர் டேஷ்லேருந்து ஆர்பிக்கு இணையாக வரையப்படும் கோடு கியூபியை பி டேஷில் சந்திக்கிறது. முக்கோணம் பி டேஷ் கியூ ஆர் டேஷின் பக்கங்கள் முக்கோணம் பி கியூ ஆரின் மொத்த பக்கங்களின் அளவில் நாலில் ஏழு பங்கு ஆகும். முக்கோணம் P dash Q R dash ஆனது தேவையான வடிவொத்த முக்கோணம் ஆகும்.